Hello good morning viewers. இன்றைக்கி நம்ம எம்வி விளாக்ஸ் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது அவியலுங்க. சூப்பரான அவியலுங்க. இதுக்கு தேவையானது எல்லா காயும் நறுக்கிக்கணுங்க. பீட்ரூட் பாவக்காய் தவிர நம்மகிட்ட இருக்கிற எல்லா காயும் போடலாம். எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் செய்கிறத விட எங்கள் அம்மா செய்கிறது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் அவியல் செஞ்சு கேட்டேன் அம்மாட்ட. இங்கே பாருங்கள் என்னென்ன காய் நறுக்கியிருக்காங்கன்னா, வெள்ளரிக்காய்ங்க, சேனக்கிழங்குங்க, வெள்ளரிக்காய், சேனக்கிழங்கு, அடுத்தது கொத்தவரங்காய், அடுத்தது கேரட்டு, வாழைக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய்ங்க, அவரைக்காய், பீன்ஸு, முருங்கைக்காய், இதெல்லாங்க. இதில் உருளைக்கிழங்கு நான் எடுத்து வைக்க விட்டுட்டேன். உருளைக்கிழங்கும் நறுக்கியிருக்காங்க. மாங்காய்ங்க, மாங்காய் வந்து கடைசியாக போடுறது, அதை நறுக்கி தருவாங்க. இந்த காயெல்லாம் தான் இந்த தண்ணியில் நறுக்கி கழுவி நறுக்கி போட்டிருக்காங்க. இதுக்கு பீஸ் பெருசு பெருசாக தான் இருக்கணும், சின்னதாக இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவு ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு இருக்கணுங்க. பாருங்கள், மாங்காயும் ஒரு காய் நறுக்கிட்டாங்க. இதுக்கு மாங்காய் கடைசியாக போடுறது, சரிங்களா? இந்த அவியல் அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. இதுக்கு ஒரு தட்டு நிறைய சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுக்கிட்டு ஒரு பத்து பச்சை மிளகா வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு தேங்காயை ஃபுல்லாக துருவி அரைக்கிறதுக்கு எடுத்திருக்காங்க. இந்த அரைக்கிறதுக்கு இந்த ரெண்டு ஸ்பூன் ஜீரகமும் போட்டு அரைக்கணுங்க. இதுவும் எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு சின்ன பேஷின் அளவில் தயிர் தேவைப்படுங்க. இதுதான் செய்யறதுக்கு அவியலுக்கு தேவையானதுங்க. செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், இது தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணுங்க. வானல் வச்சு அம்மா நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டாங்கங்க. அந்த தேங்காய் எண்ணெய் காஞ்சதுமே கடுகு போட்டு பொரியணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையை போட்டுறதுங்க. போட்டுட்டு இந்த வெங்காயத்தையும் போட்டுடுவாங்கங்க. போட்டு நல்லா வதக்கிடுவாங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம எல்லா காயும் நம்ம சந்தையிலலாம் வாங்குறோம்ல, மார்க்கெட்லலாம் வாங்கிட்டு வரப்போ எல்லா காயும் இருக்கையில் அது அதில் ஒன்று ரெண்டு எடுத்து போட்டு செஞ்சுட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெறும் அவியல் மட்டும் சாப்பிடுவோங்க, சாதம் தேவையில்லைம்ப. எனக்கு அந்த அளவு அது பிடிக்கும். பாருங்கள், சாதம் பக்கத்தில் வேகுது பாருங்களேன். இது காய் கொஞ்சம் அதிகமாக இருக்கங்காட்டிக்கு ஒரு தேங்காய். நீங்கள் வந்து எந்த அளவு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற அளவு போட்டுக்கலாங்க. காய் கம்மியாக இருந்தால் தேங்காய் குறைச்சிக்கலாம், காய் அதிகமாக இருந்தால் தேங்காய் போட்டுக்கலாம். இந்த தேங்காயும் தயிரும் தாங்க டேஸ்ட்டு. அதில் தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறது அது ஒரு பக்கம், சரிங்களா? இதை நல்லா வதக்கி விடுங்க. பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதும் அந்த காய் வந்து நறுக்கி வச்சுருக்காங்கல்ல அம்மா, அதை தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் தண்ணியை வடித்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டாங்கங்க. ஒரு ஒரு மாங்காய் நறுக்கி வச்சுருக்காங்க. இந்த மாங்காய் கடைசியில் தான் போடணும், இப்போ போடக்கூடாதுங்க. அதனால் இதை பாருங்கள், தட்டில் எடுத்து வச்சுட்டாங்க. அந்த காயெல்லாம் போட்டுருவாங்கங்க. போட்டு அந்த காய்க்கு தண்ணியை ஊற்றிடணுங்க. தண்ணி வேகிறதுக்கு நல்லா தண்ணியை ஊற்றிடணும். அரை வேக்காடு முக்கால் வேக்காட்டில் காய் இது பண்ணக்கூடாதுங்க. இதுக்கு இந்த அவியலை பொறுத்த வரைக்கும் காய் நல்லா வெந்திருக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு காயை வேக விடணுங்க. முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறமா நம்ம மாங்காயை தூக்கி அதில் போட்டுருவோம். போட்டு நல்லா கிளறிடுவோங்க. பாருங்கள், ஒரு பேஷன் நிறைய தயிர். இதுக்கு தயிர் வந்து புளிச்சிருக்கக்கூடாதுங்க. புளிச்சிருந்தா தான் டேஸ்ட் மாறிடும். புளிக்கக்கூடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நல்லா இருக்குங்க தயிர் போட்டு செய்யும்போது.
நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க அவியல். நான்லாம் சாதம் எல்லாம் தேவையில்லைங்க எனக்கு. ஒரு இதில் கிண்ணத்தில் காய் எடுத்து வச்சுட்டு நான் படிக்க அந்த அவியலை சாப்பிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இது. அதனால் இதை போட்டு இப்படியே நல்லா கிளறிக்கிங்க. கிளறிட்டு தண்ணியை ஊற்றி இந்த காய்க்கு தேவையான உப்பை போட்டு வேக விட்டுடுங்க. நல்லா வேகட்டுங்க. முக்கா பதம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அந்த மாங்காயை போடணுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்தமாரி ஒரே மாதிரி பொரியலாக செஞ்சு கொடுக்காம இப்படி மாற்றி மாற்றி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்க. பாருங்கள், தேங்காய் அதுக்குள்ளே அம்மா அரைச்சிட்டாங்கங்க. இந்த தேங்காயோட பதம் எப்படின்னா தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, நெய்ஸாகவும் அரைக்கக்கூடாதுங்க. அப்படியே அந்த துருவன தேங்காயோட இந்த ரெண்டு ஸ்பூன் சின்ன ஜீரகம் இருக்குல்லங்க, அதை போட்டு அப்படியே பல்ஸ் மோடில் போட்டு அடித்து எடுக்கணுங்க. இவ்வளோதாங்க. இந்த மாரி தான் இந்த பதத்தில் தான் இருக்கணும். தண்ணியும் ஊற்றக்கூடாது, நைஸாகவும் அரைக்கக்கூடாதுங்க. இந்த தயிர் தேங்காய் இது மூணும் கடைசியாக தான் அதுக்கு வேலைங்க. அதனால தான் ஓரமாக வச்சுட்டாங்க அம்மா. இது நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கப்புறமா தான் அவங்க பாருங்கள், அரை வேக்காடு வந்ததும் உப்பு, இதுக்கான உப்பை போட்டுடுறாங்க. போட்டு மாங்காயும் போட்டுடுறாங்கங்க. போட்டு கிளறி விட்டு அமுத்தி மூடிட்டாங்கன்னா இந்த மாங்காயும் வெந்துடும். மாங்காய் வெந்ததுக்கப்புறம்தான் அம்மா வந்து தயிரும் தேங்காயும் போடுவாங்க. தயிர் இது மாங்காய் வெந்துருச்சுனாவே உங்களுக்கு எல்லாம் ரெடியான மாரி. தயிரும் தேங்காயும் போட்டு அப்படி சும்மா ரெண்டு பெரட்டு நாலு பெரட்டு தாங்க பெரட்டி இறக்கிடுவாங்க. அவ்வளோதாங்க அவியல். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ தயிர் ஊற்றியாச்சுங்க. இப்போ மீதி வச்சதை அந்த தயிரும் இப்போ எடுத்து ஊற்றிட போகிறோங்க. ஊற்றிட்டு தேங்காயும் அரைச்ச தேங்காய் பா பாருங்கள், அதை முக்கால் போட்டிருந்தாங்க. சரி இல்லை எல்லாத்தையும் ஊற்றுனாங்கன்னு அப்புறம் எடுத்து ஊற்றியாச்சு. தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்க, அதையும் போட்டு இப்போ தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் கரெக்டாக வரும். ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. அதுக்காக அப்படியே அந்த தேங்காயும் தயிரையும் ஊற்றி கிளறி இறக்கிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இருக்கிற தேங்காய் எல்லாத்தையும் கொட்ட சொல்லிட்டாங்கங்க ஆமாம், எல்லாத்தையும் கொட்டியாச்சுங்க. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க. அவியல் ரெடி. இதை எடுத்து இப்போ சாப்பிட்டோன்னா சுட்ட சுட்ட சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனல். அப்போ தான் டெய்லி போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்குள்ளே ஒரு ஜூஸ் ஒன்று கேட்டேங்க. என் தம்பி ஒய்ஃப் ரெடி பண்ணிச்சுங்க, பன்னீர் திராட்சை. இது எப்படி இந்த ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் கழுவுறது எப்படின்னா, ஃப்ரூட்ஸை எடுத்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு தண்ணியை ஊற்றி ஒரு டென் மினிட்ஸ் வச்சிடணுமாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை கழுவி ஊற்றிட்டு ரெண்டு மூணு தடவை திரும்ப தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டா அந்த மேலே இருக்க மருந்தெல்லாம் போயிடுமா. அதுக்காக கழுவி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்து வடிகட்டுதுங்க ஃபில்டரில். வடிகட்டிட்டு எனக்கு ஒரு டம்ளரில் ஊற்றி நல்லா ஐஸ் க்யூப் போட்டு புதினா தழை வச்சு நெல்லிக்காய் வச்சு கொடுத்ததுங்க. அவ்வளோ சூப்பராக இந்த அவியலை ஒரு கப்பு சாப்பிட்டுட்டு இந்த ஒரு ஜூஸை குடிச்சு எனக்கு ஃபுல்ஃபில் ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். பழங்களை இந்த மாதிரி கழுவுங்க, அது ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது இந்த அவியல்.
இந்த ஜூஸும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தான் நான் இது பண்ணலாம். பாருங்கள், நெல்லிக்காய் வச்சு ஒரு ஸ்ட்ரா போட்டு எனக்கு கொடுத்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. நான் அப்படியே அந்த ஒரு கப் அவியலை சாப்பிட்டுட்டு ஒரு ஜூஸு நல்லா குடித்தேங்க. ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Okay, thank you viewers.